ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்தோடனே நம்ம நாய்க்கு வந்து சோறு போட ஆயிடுச்சு. அதனால் போயிட்டு நாயோட தட்டலாங்க வீட்டு வந்து சோறு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாய்க்கு என்ன சாப்பாடுனா முருங்கீரை குழம்பு சோறும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் போயிட்டு நல்லா தட்டு கழுவிட்டு வந்து சோறு போட ஆரம்பிச்சிட்டேன். சோறு போட்டு அந்த இதெல்லாம் மூடி வச்சுட்டு அடுத்து குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட ஆரம்பித்தேன். மூணு நாய் நம்ம சுற்றி நிற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாய் போய் தண்ணி குடிக்குது, ஒரு நாய் பக்கத்தில் ரெண்டு மூணு நாய் நிற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த இதுவும் ஊற்றிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு பிசைஞ்சு வைக்கணும் இல்லையா, அதையும் நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். ஆனால் அப்படியே பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம நாய்க்கு விட்டோன்னு நம்ம நாய் சாப்பிட்றத பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு சிரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். நாய்க்கு போகிற நாய்க்கு சோறு போட்டால் அதெல்லாம் ஒரு புண்ணியமா ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் அந்த மாதிரி புண்ணியத்தை பண்ணியிருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் டெய்லியுமே நாய்க்கு சோறு போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் டெய்லியும் பண்ணுறேன். நீங்களாம் பண்ணியிருக்கலாம்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அப்படியே நாய்க்கு சோறு வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, மூணு நாய் எப்படி சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பிசைஞ்சு வச்சது தான் மூணு நாய் எப்படி சாப்பிட்றாங்க. இதை பார்க்கவே நம்மளுக்குலாம் சந்தோஷமா இருக்கு இல்லையா? யாருக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கு? அடுத்து எங்கள் அப்பா பேசுவார். இங்கே பாருங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எங்கள் அப்பா எங்கள் தோட்டத்தை சுற்றி காமிக்க போகிறேன். நம்ம பக்கத்துலேயே நம்ம பைப்பு தண்ணி போகுது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் அதுக்குள்ளே போய் ஆஃப் பண்ண போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபும் பண்ணிட்டான். நம்ம அப்பா குடிக்க போகிறாங்கன்னா போய் எங்கள் அண்ணனை ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம தர்பூசணி செடியில் கூட ஏதோ காய் இருக்கான், அதை காமிக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. சரி போய் அந்த காயை தான் நம்ம ஒரு வாட்டி பார்ப்போமே பார்த்தா இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கீழே குட்டியாக பிஞ்சு வச்சிருக்கு. யாருக்கு இந்த காய் வேணுமா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த காய் வந்து ஓனர் யார் தெரியுமா? இந்த தர்பூசணியோட ஓனர் இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தர்பூசணியோட ஓனர் ஹாய் காமிக்கிறாரியா, இவர் தான் தர்பூசணி தோட்டம் வச்சிருக்க ஓனர். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முள்ளங்கி கூட நல்லா வளர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். முள்ளங்கி போய் பிடுங்கி பார்த்துடலாம் அப்படின்னு பண்ணுறது சொல்லிட்டு போயிட்டு பிடுங்கி பார்க்க ஆரம்பிச்சிருந்தேன். எங்கள் அப்பா தான் பிடுங்க ஆரம்பிச்சாரு. பிடுங்கி அந்த ஒரு முள்ளங்கி வந்து பார்க்கவே கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. மீடியம் சைஸில் தான், ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்ன ஓரளவு மீடியம் சைஸ் தான் இருந்துச்சு. என்னையா அது அவ்வளோக்கு வளரவே இல்லையா அப்படின்னு நினச்சோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நெரு நெரு ஊனிட்டோன்றதால வளரலையோன்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெண்டு முள்ளங்கி வெற்றிகரமாக எடுத்தாச்சு. ஆனால் ரெண்டு முள்ளங்குமே நீட்டாகவே இல்லை, அவ்வளோ கொஞ்சம் குள்ளையாக தான் இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தோட்டத்தில் அறுவடை பண்ணி சாப்பிட்றதுலேயே ஒரு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் இந்த மாதிரி தோட்டத்தில் அறுவடை பண்ணி சாப்பிட்றீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இங்கே வந்து முள்ளங்கி பிடிங்கி பார்த்துட்டு நம்மளுக்கு மனசே கேட்கல, என்னடா எவ்வளோ சின்னதாக இருக்கே. சரி விடுங்க, இதில் அறுவடை பண்ணி சாப்பிட்றதாவது நல்லா சந்தோஷம் தரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டிலே தோட்டத்தை செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாட்டி ரொம்ப எக்ஸைட் டைம்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஆனால் சமைக்கும் போதே இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நல்லா இது பண்ணியாச்சு. மூணு முள்ளங்கி நம்ம கடைசி வரைக்கும் பிடிங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி தோட்டத்தை ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் இந்த மாதிரி தோட்டத்தில் காய்கறி வச்சு எடுத்துருக்கீங்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் இதில் வந்து நாலஞ்சு வேற போட்டனால வந்து நல்லா குருத்து குருத்தா வந்துருச்சு. அதனால் வந்து அவ்வளோக்கு முள்ளங்கி நீட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி சமைக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இதில் பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி விவசாயம் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாய், அடுத்த விவசாயத்தில்.